ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP GAMING Tamil channel. So அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறமா இதில் என்னென்னா அந்த ஒரு கன்று புதுசாக வந்திருக்கு சொன்னாங்க தெரியுமா, அந்த க்ளோவாலில் சுட்டா க்ளோவால் விட்டு வெளியே எஃபெக்டில் வரும், அவன் நம்மளுக்கும் டேமேஜ் கொடுக்கும். அந்த ஒரு கன்னையும் யூஸ் பண்ணி பார்த்தாங்க, வேறு லெவலில் இருக்குங்க. ஏங்க அது எப்படி அந்த க்ளோவால்குள்ளே மறைஞ்சி எனிமி இருந்தாலும் வச்சுங்களேன், இப்படி போட்டேன்னு வச்சுங்களேன், நம்மகிட்ட டேமேஜ் ஆகி வாங்கிட்டு அந்த க்ளோவால் சுற்றி போட்டான்னு வச்சுங்களேன், சுட்டானா கூட கொஞ்சம் ஃபுல்லாக டேமேஜ் வந்துடும், அதாவது எனிமிட் ஆயிடுவான். அதுக்கு ரொம்ப செக் பண்ணி பார்த்தேங்க பாருங்கள். இப்போ இது அதை உடைப்பேன், டம் என்னடா உடைய முடிக்கு, அட பாவீங்களா. ஆனால் நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. சரியான கன்னுங்க அந்த கன்று. இதை வச்சு நான் ஒரு எனிமியும் ஒரு கன்னில் சுட்டிருப்பேன். ஆனால் அது வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னு தெரியல. அது வீடியோ எடுத்து வச்சுருந்தா இன்னும் நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கு, அதில் அந்த வீடியோ போடுறேன். அப்புறமா இந்த ஒரு இதில் எப்படின்னா இது இப்போ யூஸ் ஆகி உள்ளே போகணும்னு நினைக்கேன். இருங்க. நம்ம லாபி இது எப்படி தெரியுமா, நான் எனிமியை சுட்டு போனோமா? ஆமாம், எனிமியை சுட்டு போனால் உள்ளே போமா என்னது இது? நான் என்ன பண்ணேன், எனிமியை சுட்டுருவேன். எனிமியை சுடுவான்னா அந்த கிஃப்ட் பாக்ஸை சுடணும்னு நினைக்கேன். எதையோ ஒன்று சுட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் ஏறும். எனிமியை சுடணும்னு நினைக்கேன். இதை சுட்டுட்டு நம்ம அந்த ஃபைனல் இடத்துக்கு போகலாங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸோட சுடுவோம் பார்த்துடுங்க. ஐ எதுவோ அடிச்சுட்டு கிஃப்ட் பாக்ஸை சுடணுமா இல்லை எதை சுடணும்? கிஃப்ட் பாக்ஸ் தானோ? ஐயா ஆமாம், கிஃப்ட் பாக்ஸ் தான் நினைக்கிறேன். நான் எனிமியை சுடணும்னு நினச்சேன். அந்த டைமில் ஒரு ஃபோன் கால் வந்துட்டு இருந்தேன். ஃபோன் கால் வந்தது அப்படியே ஒரு கிஃப்ட் பாக்ஸை காட்டியிருப்பேன், அதனால் தெரியாத நம்பர், ஏன்னா நம்பர் வந்துச்சு, அதனால தான் சரி இதை அப்படி சுட்டுருவோமேன்னு சொல்லி பார்த்தா அதுக்குள்ளே என்னடா என்னது சுட்டுட்டான் அதுக்குள்ள நம்மளை, என்னடா நடக்குதுங்க அப்படின்ட்டு இது என்னதை முடிக்கணும் எனக்கு சரியாக விவரமாக புரியல பார்த்துடுங்க. அப்போ எனிமையை சுடணுமா, இவனோட ரெண்டு டைம் நம்மளை அடிச்சிட்டான், அடே நீ ஃபுல்லாக அடிச்சிட்டா எனக்கு முடிஞ்சிருமாடா கதை அப்படின்னு சொல்லிட்டு விட்டா மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக க்ளோவால் போட்டேன். சேடா க்ளோவால் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா என்னது முடிஞ்சா? இப்போ அந்த 7th anniversary போட்டிருக்கு பாருங்கள், அங்கே போகணும். நேராக அங்கே நம்ம ஒரு கிரேடர் பிடிச்சி போவோம். வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேராக இதில் அப்போ போய் நான் எனிமி சுட்டு பார்த்தேன். எனிமி இதில் வந்து நம்ம சுடைய முடியாது, எவ்வளோ சுட்டாலும் சுட முடியாது. என்ன பண்ணணும் தெரியுமா, நம்ம இல்லை கன் பிடிச்ச கன்று எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வெளியே போய் தான் நம்ம அவன்கிட்ட அட்டாக்கிங் பண்ண முடியும். நான் அவனை சுட்டு சுட்டு பார்த்தேன், கடைசியில் சாவர மாதிரி என்னடா இது, ஓ இது ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்ச்சு. அது நல்லா இருக்குங்க. ஆனிவர்சரி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்களே, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுக்கு முன்னாடி விட்டதோட இது நல்லாயிருக்கு. ஓகே, நம்ம எமௌண்ட்டை போடுவோம் அதை போடுவோம்னு சொல்லிட்டு எமௌண்ட் போட்டேன். என் டீம்மேட்டில் நான் ஒருத்தன் தான் இருக்கானா இல்லை என் டீம்மேட்டில் இருக்காங்களான்னு சரியா தெரிய மாட்டேங்குது. சரியா சரி MP40லாம் எடுப்போம் தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு MP40 எடுத்தேன். MP40 எடுத்த பிறகு கண்ணை காணோம், என்னடா இது, இந்த எனிமி இங்கே ஒருத்தன் இருக்கான். அப்புறமா என்னடா போச்சு, இங்கேருந்து குதிப்பேன். என்ன குதிக்க முடியல, டைம் முடியணுமோ, அவன் அங்கே எங்கேயோ போவான், அந்த இடத்துக்கு போனால் தான் அவன் போவான்னு நினச்சிட்டு சரி டைம் முடியட்டுமேன்னு சொல்லிட்டு நானும் நின்னேன். டே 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 இந்த குளோவாலுக்கு நிறைய புது புதுசு புதுசாக ஏதோ கொடுத்துருக்காங்க 7th ஆனிவர்சரின்னு சொல்லிட்டு. குளோவால் நல்லா இருக்கு. நான் அந்த குளோவால் ஃப்ரீயாக கொடுத்ததுக்கு ஒர்த்து. டாப் அப்பில் தான் எப்பவும் கொண்டு வருவான், ஆனால் ஃப்ரீயாக கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. இப்போ அந்த கிரேடர் பிடிச்சி நான் அதை பிடிச்சி நான் நேராக வருவேன். நல்லாயிருக்கு இந்த கிரேடர் பர்மனெண்ட்டாகவே இருந்தால் நல்லா இருக்குமாடா அப்படின்ச்சு. சரியான கிரேடருங்க. அந்த கிரேடர் சத்தியமாக மறக்க முடியாது. எவ்வளோ ஹைட்டுக்கு போகும் தெரியுமா அந்த கிரேடரு. ஆனால் எனக்கு இந்த கிரேடர் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பழைய free fire feeling தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா பழைய பிளேயருக்கு தான் தெரியும். இந்த ஒரு ரவுண்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, நம்மளுக்கு லைஃப் கம்மியாக இருந்தால் அந்த ரவுண்டுக்குள்ளே போய் இருந்தோம்னு வச்சிங்களேன் நல்ல லைஃப் யாருங்க. இது நான் அன்றைக்கி காலையில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இது என்னது என்னதுன்னு யோசிச்சிருந்தேன். இது ஒரு கிரேடர். ஆனால் கிஃப்ட் பாக்ஸில் டோக்கன் கிடச்சா நல்லாயிருக்கும். இன்னும் டோக்கன் அது கொண்டு வரல. ஒரு ஆனால் ஆனிவர்சரிக்கும் ஒரு மொக்க மேல் பண்டில் கொண்டு வந்திருக்கான். அடா பாவீங்களா, டேய் மேல் பண்டில் கொஞ்சம் ஒருத்தானதை கொடுக்க முடியுங்களாடா அப்படி இருந்துச்சு. ஓரளவுக்கு சிம்பிளான மேல் பண்டில் தான் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் சிஎஸ் ரேங்கில் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனல் அவங்களும் ஃபைனல் போனோன்னா இந்த லாபி என்ன லாபி தெரியுமா, நம்ம பீக், அதாவது பீக் லாபி. அக்கா மக்க எப்பட்றா இருக்குது அப்படின்னுச்சு. அக்கா நல்லா இருக்குக்கா அப்படி இருந்துச்சு. ஏன்னா அந்த லாபி செம்மையான லாபிங்க. இதே இந்த லாபிக்கு தான்டா இவ்வளோ நாளும் நாங்கள் வாறு மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்ச்சு. ஏன்னா லாபின்னு சொல்கிறோம் பாருங்க, லாபி தானே. இதில் நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த மேட்ச்சில் நாங்கள் தோற்றா முடிஞ்சு. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், தோற்க விட மாட்டேன். நான் இந்த டீம்மேட்லாம் தோற்க விட மாட்டோம். கடைசியில் போராடி இந்த மேட்ச்சில் நாங்கள் தான் வெற்றி படைவோம். இப்போ பாருங்கள், எங்கடா அவனை, ஏ அவனை எங்கடா, ஏ இங்கே ஏ இவன் என்னடா ஊக்காங்க, டேய் முடிச்சிருங்கடா முடிச்சிருங்கடா, இங்கே இருக்கான்டா பக்கத்தில் இருக்கான்டா, முடிங்கடா முடிங்கடான்று நான் மார்க்கை போட்டுக்கிட்டே இருப்பேன். முடிச்சிட்றா அவனை. ஐயோ நான் செத்துட்டேன், அவன் முடிஞ்சு. ஓகே 3க்கு 3 வந்தாச்சு இப்போ. ஆனால் புதுசு புதுசாக நிறைய கொண்டு வந்திருக்கனால இந்த கேம் கொஞ்சம் ஆடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு 16 நாளுக்கு இதில் ஈவெண்ட் இருக்கும். 16 நாள் இந்த ஈவெண்ட் ஃபுல்லாக கேம் முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. குளோவால் எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், ஆடணும். நிறைய கண்டென்ட்டுக்கு யூஸ் ஆகிட்டுங்க. ஏகப்பட்ட கண்டென்ட் எடுக்கலாம். நிறைய கண்டென்ட் எடுத்து வைக்கணும்னு தான் வச்சுருக்கேன். அப்புறம் அந்த கன்று ஃபேடல் ஈவெண்ட்டில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த விஎஸ்எஸ் அந்த கன் ஸ்கின் எடுத்துட்டேன். அது நான் தனியாக ஒரு நாள் வீடியோ போடணும்னு வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுருவேன். ஏன்னா அதை நான் வந்த அன்றைக்கே எடுத்துட்டேன். அது எத்தனை லக்கில் கிடச்சிச்சு, எப்படி கிடச்சிச்சின்னா அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப கம்மி டைமில் தான் கிடச்சிச்சு. ஒவ்வொரு டைம்லலாம் போல் கொஞ்சம் கம்மி. என்னடா அதுக்குள்ளே ரிவ்யூ ஆகிட்டீங்க, டே விட மாட்டான்டா செத்து போடா அப்படின்னு வந்து முடிஞ்சு. அப்பாடி இந்த குளோவால் தான் வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போடணும். அதுக்கு ஓவரால் லென்த்தாக வீடியோ போட்டால் ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் ரொம்ப லென்த்தாலாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிம்பிளாகவே போட்டோன்னு சொல்லிட்டு வேறு 6 நிமிஷம் 6 நிமிஷம் தான் எடுத்துக்கணும். நான் முதல் வீடியோ எடுத்து ஒரு 10 நிமிஷம் போய்ட்டு கால் அவர் போயிட்டான்னு பார்த்தேன். கம்மியாக தான் போயிருந்துச்சி. அப்படி சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப லாங்காக எடுத்தோம்னு வச்சிங்களேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இன்னும் வீடியோ நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அந்த விஎஸ்எஸ் அந்த கன் ஸ்கின் எடுத்து வச்சுருக்கேன். அது தனியாக போடலாமா எப்படின்னு ஒரு ஐடியா போட்டு வச்சுருக்கேன். Okay bye, see you, tata. அந்த கன் ஸ்கின் எப்படியாட்டும் நான் போட்டுருவேன். Okay bye.